ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் செட்டிநாடு ஸ்பெஷல் ஸ்வீட் ukkarai எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு பாரம்பரியமான ஸ்வீட்டு, பாசிப்பருப்பு வச்சு பண்ணக்கூடிய ஒரு sweetrecipe தான் இது. இது சாப்பிட்டா திரும்ப திரும்ப சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு முதல்ல 100 கிராம் அளவுக்கு நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். பேனில் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக கலர் வந்து சேஞ்ச் ஆகக்கூடாது, ஆனால் லைட்டாக வாசம் வரணும். அந்த அளவுக்கு ரெண்டே ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இதை வறுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு லைட்டாக வறுப்பட்டதும் இதை வந்து 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் இதை சேர்த்துக்கலாம். நல்லா 2 டைம்ஸ் வாஷ் பண்ண பாசிப்பருப்பை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதில் வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது 100 கிராம் பாசிப்பருப்புக்கு நான் 300 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த பாசிப்பருப்பை ஒரு மூடி போட்டு 15 நிமிஷம் வரைக்கும் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பாசிப்பருப்பு வெந்து வரத்துக்குள்ளே நம்ம வெல்லத்தை வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு 250 கிராம் வெல்லம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுறலாம். அதாவது 100 கிராம் பாசிப்பருப்புக்கு நான் 250 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த வெல்லம் சேர்த்து இது நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். இதுக்கு பாகுபதம்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அது வந்து வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா கரைஞ்சி இது வந்து ஒரு கொதி வந்தாலே போதுமானது. வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற வச்சு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ வந்து 15 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இது நல்லா வெந்து வந்திருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக இதுலேருந்து ஒரு பருப்பு எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை வந்து லைட்டாக மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப குலைவாக இருக்கணும் அப்படின்னுலாம் அவசியம் இல்லை. இது ஓரளவுக்கு லைட்டாக பருப்பாக இருந்தாலே போதுமானது தான். லைட்டாக மேஷ் பண்ணி விட்டு ஸ்வீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா சூடாகி மெல்ட் ஆகட்டும். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு 10 போல் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி லைட்டாக வறுபட்டு வந்ததும் இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது அதே நெய்யில் 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த ரவையை அதே நெய்யில் ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த இந்த ரவை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக வறுபட்டு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ரவை வறுபட்டதும் இது கூடவே அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காயையும் ரவையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
ரவையும் தேங்காயும் நல்லா வறுபட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா அதில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பாசிப்பருப்பு, அது எல்லாத்தையுமே வந்து இதோட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா வெல்லத்தை கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கம்ப்ளீட்டாக கலந்து விட்டுடலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா பாருங்கள், இதில் லைட்டாக தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது அப்படி தான் இருக்கும். இதை வந்து அடுத்து ஒரு 5 நிமிஷம் வந்து இதை லைட்டாக கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா நல்லா திக்காகி வந்துடும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. நல்லா எந்த அளவுக்கு திக்கானதும் இப்போ இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுறலாம். கடைசியாக இதில் நம்ம வறுத்தெடுத்து வச்ச முந்திரியை சேர்த்துக்கலாம். வறுத்த முந்திரியை சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டு கடைசியாக 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு இதை நல்லா கலந்து விட்டோம்னா நம்மளுடைய செட்டிநாடு ஸ்பெஷல் ukkarai ரெடி.